என்ற வெயிலில் நான் உள்ளே நுழைந்தேன் மிக ஆறுதலாக இருக்கிறது இப்பொழுது வானம் குடைபிடிக்கிறது வெயிலை காணும் வானம் கண்ணாமூச்சி விளையாடுகிறது இவர்கள் போர்க்களத்துக்கு போகிறார்கள் இவர்களை மிகவும் களைப்படைய செய்துவிடக் கூடாது கொஞ்சம் வெயிலை காட்ட வேண்டும் பிறகு நிழலை காட்ட வேண்டும் பிறகு மெதுவாக தென்றல் வீச வேண்டும் என்ற வகையில் மிகுந்த ஆரோக்கியமான இயற்கையின் ஆதரவோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்கின்ற வாய்ப்பை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வழங்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமைக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் தெரிவிடுகிறேன் பேராபத்து நோக்கி வருகிறது தலையிலே சிரத்தையே வெட்டக்கூடிய கொடுவாள் கொலை வாழ் நம் உச்சந்தலைக்கு மேலே தொங்கிக் கொண்டிருக்கிறது ஜனநாயகத்தினுடைய ஆதார சுருதி வாக்குச்சீட்டு வாக்குரிமை நாடு சுதந்திரம் அடைந்தவுடன் இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்தை யாத்து தந்தாரே உலகில் இதுபோன்ற ஒரு அரசியல் சட்டத்தை எந்த ஏற்படுத்தியது ஏற்படுத்தியதில்லை என்று சொல்ல களவுக்கு வழங்கினாரே பல்வேறு தேசிய இனங்கள் பல்வேறு மொழிகள் பல்வேறு கலாச்சாரங்கள் இவை நிறைந்திருக்கக்கூடிய இவை முதல் குபரி வரை பறந்திருக்கக்கூடிய இந்த உபகண்டத்திற்கு அரசியல் சட்டத்தை ஆத்து தந்தாரே மாமேதை பாபா சாஹிப் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அதனுடைய அடிச்சல தகர்ப்பதற்கு சுதந்திரம் கிடைத்தவுடனேயே அனைவருக்கும் ஓட்டுரிமை எந்த ஜனநாயக நாடும் தந்ததில்லை இது நம்முடைய உரிமை அனைத்து மக்களும் ஓட்டு போட்டால்தான் அரசச்சோ என்பதை முடிவெடுக்க முடியும் அரசியல் நிர்ணய சபை கூட கோடாது கோடி மக்களின் பிரதிநிதித்துவ சபை அல்ல அதிலே சொத்துரிமை உடையவர்கள் பட்டம் வாங்கியவர்கள் என்று அவர்களுக்கு மட்டும்தான் அரசியல் நிர்ணய சபையிலே உரிமை வழங்கப்பட்டது அண்ணன் அம்பேத்கர் அவர்கள் எல்லாவற்றையும் யோசித்து எது உகந்தது நாட்டுக்கு முதலில் அரிசூடியை தருவோம் ஆட்சிச்சூடியை தருவோம் ஓட்டுரிமையை தருவோம் என்று அனைவருக்கும் ஓட்டுரிமை யார் நம்மை ஆழ்வது ஆட்சி லகாரை யார் கையில் ஏந்துவது என்பதை தீர்மானிக்கின்றவர்கள்தான் வாக்காளர் பெருமக்கள் ஜனநாயகத்தினுடைய இறுதி எஜமானர்கள் அவர்களுடைய வாக்குரிவிய படித்து விட்டால் இந்துத்துவ கூட்டமும் இந்து மகா சபையினுடைய பிரிவுகளும் நஞ்சாக உருவாகி வருகின்ற ஆர் எஸ் எஸ் கேடு இயக்கமும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிப்ரவரி மாதத்தில் அலகபாத் நகரிலே என்ற ஒரு மாநாட்டை கூட்டினார்கள் அந்த மாநாட்டில் முப்பத்தி ரெண்டு பக்கங்களை கொண்ட ஒரு பிரகடனத்தை செய்தார்கள் அதன் சுருக்கத்தை தருகிறேன் உங்களுக்கு நெஞ்சில் சுருக்க தைக்கும் முதல் திட்டம் இனி இந்தியா என்ற பெயர் கிடையாது பாரத் என்றுதான் அழைக்க வேண்டும் அடுத்த கொடுவாள் இனி இந்தியாவுக்கு டெல்லி பட்டணம் தலைநகராக இருக்க கூடாது ஆர் நச்சு வரத்தை விதைக்க விட்டார்களே அந்த நாகபுரி வாரணாசி தான் இந்தியாவின் தலைநகராக இருக்கும் அடுத்த ஆபத்து இந்தியாவே வாழ்கிற கோடானு கோடி முஸ்லிம்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது கோடானு கோடி கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது மொழிகள் தான் ஒன்று போற சமஸ்கிருத மொழி இன்னொன்று நம் தமிழகத்தின் திராவிட முன்னேற்றக் கழக வீரர்களால் மொழிப்போர் சிப்பாய்களால் பின்னங்கால் பிடரியில் அடிபட ஓட வைத்தார்களே அந்த நாசகார இந்தி இவை மட்டும்தான் அந்த நாட்டினுடைய ஆட்சி மொழிகளாக இருக்க வேண்டும் இதனை பிஜேபி எதிர்க்கவில்லை சிவசேனா எதிர்க்கவில்லை சபையினுடைய பிரதி கிளைகள் எதிர்க்கவில்லை அவர்கள் குறிக்கோளும் நோக்கமும் இதுதான் இதை செயல்படுத்த என்ன வழி முதல் வழி தேர்தல் கவிசரை பயன்படுத்துவது ஓட்டுரிமையை பறிப்பது குடியுரிமையை பறிப்பது வெள்ளைக்காரன் படையெடுத்து வந்தான் வியாபாரம் செய்ய பின்னர் நாட்டையே ஆளத் தொடங்கினான் தலைவர்களினுடைய மகத்தான தியாகத்தாலும் லட்சக்கணக்கான மக்களினுடைய ரத்தத்தாலும் அண்ணல் காந்தியடிகள் தலைமையில் ஜனநாயகத்தின் இறக்கணமாக திகழ்ந்த பண்டித ஜவஹர்லால் நேருவும் ஆயுதத்தை கொண்டுதான் இந்த நாட்டை மீட்க முடியும் என்று முடிவெடுத்து வெள்ளைக்கார காவல்துறையின் கண்களின் மண்ணை தூவி விட்டு கல்கத்தாவிலே இருக்க தன் வீட்டை விட்டு வெளியேறி ஆப்கானிஸ்தான் வழியாக ரஷ்யாவுக்கு சென்று அங்கிருந்து ஜெர்மனிக்கு சென்று சர்வாதிகாரி அடால் ஹிட்டரை கைகுறுக்குகிற போது இந்தியர்கள் ஜனநாயகத்துக்கு நாயக்கற்றவர்கள் அருகதையற்றவர்கள் என்று ஹிட்லர் சொன்னார் நேதாஜியை அழைத்துக் கொண்டு போனவர்கள் அடுத்து இவர் என்ன சொல்ல போகிறாரோ என்று பயந்தார்கள் ஹிட்லரை எதிர்த்து புருவத்தை நெறித்தால் அடுத்த பத்தாவது நிமிடம் அவன் சுட்டுக் கொள்ளப்படுவார் ஜெர்மனியிலே ஆனால் நேதாஜி அவர்கள் மிஸ்டர் ஹிட்லர் ப்ளீஸ் ஸ்டாப் இட் எங்கள் நாட்டின் மக்கள் இந்திய நாட்டு மக்கள் ஜனநாயகத்தை காக்கவும் வல்லவர்கள் நடத்தவும் வல்லவர்கள் அவர்களை இழிவாகச் சொன்ன உங்கள் வார்த்தைகளை யூ சுட் மில்தா நீங்கள் திரும்ப பெற வேண்டுமென்றால் வெல வெல போறான் அடால் ஹிட்லர் அப்படிப்பட்ட நேதாஜி இந்திய தேசிய ராணுவத்தை அமைத்து பல முறை தாக்குதல்களில் தலைவர்கள் ஆண்டு கணக்கிலே சிறை கொட்டடிகளிலே வாடி பெறப்பட்ட சுதந்திரம் பல தேசிய இடங்களாக பிரிந்து கிடக்கக்கூடிய இந்த உபகண்டம் இது ஒரு நாடே அல்ல இந்தியா என்பது ஒரு நாடே அல்ல அண்ணா முழங்கினார் முதலமைச்சரான பின்னரும் நான் திராவிட நாடு பிரிவினையை கைவிட்டு விட்டேன் ஆனால் அதற்கான காரணங்கள் அப்படியே உயிரோடு இருக்கின்றன என்று அறுபத்தேழு ஜூன் மாதம் சட்டசபையில் முழங்கியதோடு மாளிகையிலே நடைபெற்ற மாணவர் திராவிட முன்னேற்ற கழக மாநாட்டில் அடியேறுவதிலே உரையாற்றியவன் பிரிவினையை கைவிட்டு விட்டேன் என்று சொல்லுகிறார்கள் அதை கேட்டதற்கான காரணங்கள் அப்படியே இருக்கின்றன என்று சொன்னதோடு இந்த மண்ணுக்கு என்ன பெயர் வைக்க வேண்டும் என்கிற போது விருதுநகர் மாரியம்மன் கோயில் திடலிலே நாட்கள் நீத்தாரே உத்தவர் அந்த கனவை நனவாக்க இந்த தாயகத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று சொன்னார் இப்பொழுது மிக சுற்றி வளைத்து அளிப்பதற்கு ஐ ஆர கொண்டு வந்திருக்கிறார்கள் எஸ் என்றால் ஐ என்றால் தாங்க முடியாதது என்றால் வாக்குரிமைகளை பறிப்பதற்கு தேர்தல் ஆணையத்தினுடைய உத்திகளில் ஒன்று சார் இது நேற்றைக்கு நான் சென்றிருந்த ஊரில் இந்த பதிவை செய்து கொண்டிருக்கக்கூடிய நான்கு சகோதரிகள் வந்து என்னை சந்தித்தார்கள் அவர்களிடம் கேட்டேன் நீங்கள் வாக்காளர் இதை பதிவு செய்கிறீர்கள் ஊரில் இதுவரை மொத்தம் எத்தனை வாக்காளர்கள் என்று கேட்டேன் தொள்ளாயிரத்தி அறுபது இந்த ஒரு ஐந்து நாட்களில் நீங்கள் எத்தனை வாக்காளர்களை பதிவு செய்திருக்கிறீர்கள் என்று கேட்டேன் அறுநூறு பேரை பதிவு செய்திருக்கிறோம் மற்றவர்கள் வீடுகளில் இல்லை எங்கிருக்கிறார்கள் என்ற முகவரி தெரியவில்லை பின்னர் அவர்களாக முயற்சித்து விண்ணப்பித்தால் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள் ஏறத்தாழ எழுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு மத்திய அரசும் அதற்கு கைவேலையாக எடுபடியாக இருக்கக்கூடிய மத்திய தேர்தல் ஆணையமும் செயல்படுகிறது இதை எதிர்ப்பதை விட தகர்ப்பதை விட வேலை ஒவ்வொரு குடிமகனும் எந்த கட்சியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்கள் கூட்டணியிலே ஆதரவாளர் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் கூட கிடையாது எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் சரி இந்த அடிமை தரத்துக்கு நடைபாடை விதித்து பல்லாக்கு தூக்குகளாரிய எடப்பாடிகள் அவர்களுக்கும் சரி அரசியல் என்றால் அதனுடைய ஆனா ஆவன்னாக கூட அறியாத அரிச்சுவடி கூட தெரியாத கூட படிக்காத திரை உலகத்திலே நான் ஜொலித்தேன் இப்பொழுது மக்களிடம் சென்று நான் திரட்டி ஆட்சியையே பிடிப்பேன் என்று புறப்பட்டிருக்கிற ஒரு மனிதர் அடுத்து வரப்போவது எங்கள் ஆட்சிதான் என்று ராத்திரி கனவிலே உளர்வதை போல கூட்டம் திரண்டால் இந்த கூட்டத்திற்கு வருகிறவர்களை பாதுகாக்க சேகர் பாபு மற்றவர்களும் குடிதண்ணீர் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் ஆம்புலன்ஸ் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் குழந்தைகளுமாக தாய்மார்களுமாக பெரும் வெள்ளவன பார்ப்பதற்கு திரண்டவர்களிடம் ஏழரை மணி நேரம் காக்க வைத்து குடிதண்ணீருக்கும் ஏற்பாடு செய்யாமல் மருத்துவ வசதிகளும் செய்யாமல் எந்த ஏற்பாடுகளும் செய்யாமல் ஒரு பெரும் கூட்டம் வந்தது விதிபட்டு செத்தது என்றால் நமக்கு பெயர் அதிகமாக வந்துவிடும் என்று தாய்மார்கள் உட்பட பேர் கரூர் வீதியிலே செத்து விழுந்த போது இந்த மனிதர் நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் வாகனத்தை திருச்சியை நோக்கி ஓட்டிச் சென்று அங்கே தங்காமல் தப்பினேன் பிழைத்தேன் என்று சென்னை பட்டணத்துக்கே வந்து விட்டார் ஆனால் ஏற்பாடு செய்தவர் பட்டணத்துக்கு வந்து விட்டார் நாட்டின் முதலமைச்சரோ நான் எல்லா கட்சியினருக்கும் நான் தான் முதலமைச்சர் எல்லா சாதி மத மக்களுக்கும் நான் தான் முதலமைச்சர் ஜனநாயகம் எனக்கு அந்த பட்டயத்தை வழங்கி இருக்கிறது என் மாநிலத்து மக்கள் என்னுடைய மக்கள் அவர்கள் எதை இருந்தாலும் அவர்களை வேதனைப்பட மாட்டேன் கலெக்டருக்கு உத்தரவு காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவு செல்லுங்கள் செல்லுங்கள் கரூர் சம்பவ இடத்துக்கும் மருத்துவர்களுக்கும் செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு இரவோடு இரவாக அந்த நள்ளிரவு வேலையிலேயே தானும் புறப்பட்டு சென்று உயிரற்ற சடலங்களுக்கு மலர் வளைய வைத்துவிட்டு மருத்துவர்களுக்கு சொல்ல வேண்டிய அறிவுகளை சொல்லிவிட்டு அந்த உற்றார் உறவினர்களின் கண்ணீரை துடைப்பதற்கு இரங்கலை தெரிவித்து விட்டு யார் முதலமைச்சர் அந்த மாநிலத்தின் அனைத்து மக்களினுடைய சுகதுக்கங்களிலும் பங்கேற்பவர் தான் ஒரு முதலமைச்சராக இருக்க முடியும் அப்படி ஒரு முதலமைச்சர் என்று நிரூபித்தவர் நம்முடைய ஆர்வி சகோதரர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இதற்கு பிறகு சட்டமன்றத்தில் பேசும் போது கூட அந்த கலை உலகத்திலே இருந்து வந்தவர் பெயரையும் சொல்லவில்லை அந்த கட்சியையும் சொல்லவில்லை பெரும் கூட்டங்களை ஏற்பாடு செய்கிறவர்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகள் உணவு ஏற்பாடுகள் மருந்து ஏற்பாடுகள் எல்லாவற்றையும் அவர்கள்தான் செய்ய பொறுப்புள்ளவர்கள் என்று சொன்னார் இவர் வேன் மீது ஒரு மைல் நீளத்துக்கு அந்த வேன் ஒரு தெருவிலிருந்து இன்னொரு தெருவுக்கு திரும்ப முடியாது அதில் ஏறி நின்று கொண்டு நான் காவல்துறைக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இவ்வளவு கூட்டத்திலும் என்னை பத்திரமாக பாதுகாத்து கொண்டு வந்து சேர்த்ததற்கு தமிழ்நாடு காவல்துறைக்கு நான் பாராட்டு தெரிவிக்கிறேன் என்று சொன்னவர் வீட்டிலே இளவு விழுந்தால் யாராவது இறந்து விட்டால் நான் ஒரு கிராமத்துக்காக கிராமத்திலே பிறந்த அந்த இளவு வீட்டுக்கு எல்லோரும் பகை மறந்து விட்டு சென்று அந்த காரியம் முடிந்து சுடுகாட்டுக்கோ விடுகாட்டுக்கோ போகிறவரை கூடவே நடந்து சென்று இரங்கல் தெரிவிப்பது வழக்கம் தொலை தூரத்தில் வந்தால் மறுநாளோ மூன்றாம் நாளோ அந்த வீடுகளுக்கு சென்று பூ வைத்து விட்டு இரங்கல் தெரிவிப்பது வழக்கம் நடுகள் நடுவது வழக்கம் ஆனால் இந்த மனிதர் நாற்பத்தைந்து நாள் கழித்து உயிர் பலியானவர்களின் குடும்பத்தினரை என்னை பார்க்க வாருங்கள் என்னை பார்க்க வாருங்கள் என்று ஆண்டவன் கூட சொல்ல மாட்டாரே என்னை பார்க்க வாருங்கள் என்று சொல்லி காசுகளை கொடுத்துவிட்டு இறந்து போனவர்களுக்காக நான் அனுதாபம் தெரிவிக்கிறேன் என்று துளியளவு குற்ற உணர்ச்சி இல்லாமல் அணுவளவும் பொறுப்புணர்ச்சி இல்லாமல் அவர் தன்னுடைய சினிமா டயலாக்குகளை மேடையிலே வந்து சினிமாவில் பேசுவதை போலவே அங்கிள் அங்கிள் சொல்லுங்க என்னையா அங்கிள் கிங்கிள் நீ என்ன சினிமாவில் நடிக்கிறியா மக்கள் மன்றத்துக்கு வந்திருக்கிற யாரை சொல்லுகிறாய் எட்டு கோடி தமிழர்களை வழிநடத்தி உலக வாழ் தமிழர்கள் உள்ளத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முதலமைச்சரை பார்த்து என்ன தடித்தனம் இருந்தால் என்ன மன அழுத்தம் இருந்தால் என்ன அகம்பாவம் இருந்தால் என்று தொடர்ந்து சொல்லிவிட்டு அடுத்த நாள்தான் ஒரு நாற்காலியை செய்து ஆமாம் ஒரு நல்ல தச்சரை கூப்பிட்டு ஒரு நல்ல நாற்காலி செய் என்று சொல்லி அந்த நாற்காலியை கொண்டு வந்து ஒரு அமாவாசை இருட்டில் செஞ்சார்ஜ் கோட்டைக்கு எதிரே போட்டு அங்கே உட்கார்ந்து கொண்டு வந்து விட்டது நான் இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகிவிட்டேன் வயதில் அரசியலுக்கு வந்தேன் இதே வடசென்னை கோகலே மண்டபத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் பேரறிஞர் அண்ணாவர்களுக்கு முன்னால் இந்த இந்தியாதிபத்தியம் என்று உரையாற்றி அந்த இரவிலேயே நுங்கம்மாக்கம் அண்ணா வீட்டுக்கு சென்ற போதே இடத்தில் உன் ஊர் என்று கேட்டுவிட்டு நன்கு பேசினார் என்ற பாராட்டை பெற்று திராவிட முன்னேற்ற கழகத்திலே முப்பது ஆண்டுகள் இருபத்தைந்து முறை சிறை அதன் பிறகு கால விசித்திரத்தின் காரணமாக தவிர்க்க இயலாமல் உருவாக்கப்பட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தில் முப்பத்தி ஓர் ஆண்டுகள் கழிந்து விட்டன நான் பொது வாழ்வுக்கு வந்து அறுபத்தி ஓர் ஆண்டுகள் முடிந்து விட்ட இனி எங்கி இருப்பது எத்தனை நாட்கள் எத்தனை மாதங்கள் எத்தனை வருடங்கள் எனக்கு தெரியாது அதைப் பற்றி நான் கவலைப்படவில்லை நான் நிறை வாழ்வு வாழ்ந்திருக்கிறேன் பெற்ற தாய்நாட்டிற்கும் அன்னை தமிழ்மொழிக்கும் தமிழ்நாட்டின் வாழ்வாதாரங்களுக்கும் இடைவிடாது போராடி பத்து ஒரு முறை சிறை சென்றது மட்டுமல்ல ஏழாயிரம் கிலோமீட்டர் ஊருக்குள்ளே நடந்துவிட்டு ஊர் எல்லையிலே காலேறி போனவன் அல்ல வைகோ நடந்து கால்கள் கொப்பளிக்க தமிழகத்தின் வாழ்வாதாரங்களை காப்பதற்காக போராடி வந்தார் எதிர்த்து போராடிய போது சூடு பல பேர் மடிந்து விட்டார்கள் என்றவுடன் அந்த இரவு ஒன்பது மணிக்கே தூத்துக்குடி டவுனுக்குள்ளே சென்று உயிரிழந்த ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று அழுது புலம்பி தலையில் அடித்துக் கொண்டு கதறினார்கள் தாய்மார்கள் அதன் பிறகு ஹை கோர்ட் சுப்ரீம் கோர்ட் ஹென்ரி திவேன் முன்னாள் நீதிபதிகளை முன்னாள் போலீஸ் அதிகாரிகளை வைத்து இரண்டாயிரத்தி ஒரு பக்கத்துக்கு ஸ்டெர்லைட் ஸ்டெர்லைட் கில்லிங் என்று தந்திருக்கிறார் நம்முடைய திருவா எங்கே ஒரு துக்கமோ துயரமோ நேர்ந்தாலும் அடுத்த நிமிடம் நீல வண்ணத்திலே நட்சத்திரம் பொறிக்கப்பட்ட கொடி காரில் முகப்பிலே படபடத்து பறக்க அந்த இரவிலே அங்கு சென்று அந்த மக்களுக்கு தைரியமும் ஆறுதலும் சொன்ன எங்களுக்கு தகுதி இருக்கிறது இதை பற்றி பேசுவதற்கு இது ஒரு பக்கம் இது ஒரு இடைவேளையிலே ஒரு விகட துணுக்கு நான் சொன்னது அதை அதை சொல்ல வேண்டும் இல்லாவிடில் இந்த ஏமாற்றுக்காரர்களை நான் விட்டு வைக்க கூடாது ஆனால் இப்பொழுது என்பதன் மூலமாக வாக்குரிமையை பறிப்பது மட்டுமல்ல நம் மட்டுமல்லுரிமையையும் பறிப்பதற்கு ஏற்பாடு செய்கிறார்கள் இதையெல்லாம் செய்தால் நான் மிஸ்டர் நரேந்திர மோடியை கேட்கிறேன் பிரதம மந்திரியை கேட்கிறேன் குடியுரிமை உட்பட பறித்து விட்டால் இந்த மண்ணின் மைண்டர்களின் குடியுரிமை வாக்குரிமையை பறித்து விட்டால் அதற்கு பிறகு இந்த நாட்டை எங்கள் நாடு என்று நாங்களே சொல்ல வேண்டும் இது எங்களுடைய நாடு என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்ற அந்த கட்டத்துக்கு கொண்டு போய் விடாதீர்கள் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு நடக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் அதற்கு பக்கவாட்டு பின்பாட்டு பாடுகிறது திராவிட முன்னேற்ற கழகம் உச்ச நீதிமன்றத்திலே வாதிடுகிறது சிறுத்தைகள் வாதிடுகின்றார்கள் கம்யூனிஸ்டுகள் வாதிடுகின்றார்கள் காங்கிரஸ் வாதிடுகிறது நானும் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறேன் நாடுபுறாவில் மக்களிடத்திலே இது பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் நம்முடைய தலைவர் அவர்கள் கூட்டணி கட்சியின் தலைவர் அவர்கள் மாநிலமெங்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார் எஸ்ஐஆர் என்பது ஒரு அயோக்கிய தரமான நகருதல் இது நம்முடைய பார்த்துவிடும் இருந்தவற்றுக்கும் எதிர்ப்போடு எதிர்ப்பாக நீங்கள் வீடுகளிலே ஆங்காங்கு தங்கியர்கள் நாட்டு மக்களே தமிழ்நாட்டு மக்களே நீங்கள் வெளியே போனால் காடு களடிகளுக்கு சென்றால் தரிசெய்ய சென்றால் ஆலையின் சங்கொலி கேட்கிற இடத்தில் வேலை செய்ய சென்றால் சொந்த காரணமாக வெளியூருக்கு சென்றார் சுற்றுலாவுக்காக வேறு நகரத்துக்கு சென்றார் உங்கள் வீட்டிலே வாக்கெடுப்பு நடந்திருக்கிறது என்பதை உடனே உடனே அறிந்து கொண்டு வீடு திரும்புங்கள் ஒரு பக்கம் போராட்டம் நடந்து இருக்கும் நீங்கள் விடுபட்டு போகாமல் அவற்றை பதிவு செய்யுங்கள் ஆதார் அட்டையே அர்த்தமற்றதாக ஆக்கி வருகிறது தேர்தல் ஆணையம் ஜால்ரா தட்டுகிறது அதற்கு இந்த முயற்சியை எடுத்திருக்கக்கூடிய இந்த கூட்டம் இந்துத்துவா கூட்டம் ஆகவே வெளிவாரிலேருந்து இங்கே வந்தவர்களை வந்தாரை வரவேற்று அவர்களுக்கு அன்பு காட்டி விருந்தோம்பு பண்பு தலைமுறை தலைமுறையாக தமிழனின் பண்பு தமிழ்நாட்டின் பண்பு பீகாரில் பீகாரிகள் இங்கே லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள் அவர்கள் யாரையாவது ஒருவரை இந்த தமிழ்நாட்டில் எவராவது கை நீட்டியதுண்டா கடுமொழி பேசியதுண்டா அவர்களை வெளியே சொன்னதுண்டா அவர்கள் சௌகரியமாக சம்பளம் வாங்கிக் கொண்டு மணியாளர்களை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு பண்டிகை காலங்களிலே புறப்பட்டு ஊருக்கு போய்விட்டு திரும்பவும் வந்து அதே வேலையை சேர்கிறார்கள் அவர்கள் நன்றாக இருக்கட்டும் ஆனால் அப்படி எழுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நம்முடைய வாக்காளர் பட்டியலிலே திணிப்பதற்கான மோசடி பச்சை அயோக்கிய தனத்தை இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவு காரணமாக எஸ்ஐஆர் செய்து கொண்டிருக்கிறது அது எதிர்க்கிறோம் கொட்டு மழை காலத்தில் நவம்பர் டிசம்பர் மாதத்தில் பண்டிகைகள் நெருங்கி வரும் வேளையில் இது எவ்வளவு பொறுப்பற்ற தன்மை போக்கிரித்தன்மை என்பதை நான் நினைவூட்டி ஒழியட்டும் தகர்க்கப்படட்டும் எழுந்து நின்று நம் வாக்குரிமைகளை பதிவு செய்து தேர்தல் களத்தை பற்றி எங்களுக்கு துளியும் அச்சமில்லை கவலை இல்லை வரட்டும் தேர்தல் அந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை பெ வெற்றியை விட அதிக வெற்றியை பெற்று திமுக மட்டும் தை பெரும்பான்மை பெற்று செங்கோட்டையிலே மீண்டும் நம்முடைய தலைவர் முதலமைச்சராக அமர்வதற்கு உறுதி எடுத்துக் கொள்வோம் சமதம் ஒளியட்டு கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஒரு இரண்டு நிமிடங்கள் இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்ளலாம்